மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மேலும் அழகு சேர்க்கும் தோரணமலை முருகன். பொதுவாக இரண்டு நதிகளுக்குள் இருக்கும் பூமி புனிதமானது. அந்த வகையில் இந்த மலைக்கு தென்புறம் ராமநதி உற்பத்தியாகி ஓடி வருகிறது. வடபுறம் ஜம்பு நதி என்ற நாவல் நதி உற்பத்தியாகிறது. இந்த இரு நதிகளும் தோரணமலை முருகனுக்கு மாலையாய் உள்ளன.
Madurai Meenakshi Appalam YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இறைவனை தேடிங்கிற நிகழ்ச்சியில் நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, தென்காசி மாவட்டம் தோரணமலை முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1500 படி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். நமக்கு இந்த தோரணமலை முருகன் கோயிலை வந்து கைட் பண்ணுறதுக்காக இந்த உள்ளூர்காரங்க மிஸ்டர் பாலசுப்ரமணியன் வந்திருக்காங்க.
இது வணக்கம்.
நம்ம நேயர்கள் சார்பாக நம்ம வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம்.
வணக்கம் வணக்கம் சார்.
வணக்கம், என் பேர் சதீஷ்.
வணக்கம். உங்கள் பேர் சார்? சார், என் பேர் பாலசுப்ரமணியம்.
ஓகே சார், நாங்கள் Madurai Meenakshi Appalam யூடியூப் சேனல்லேருந்து வந்திருக்கோம்.
சரி சார். சார் வாங்க வாங்க சார்.
ஆமாம், ஓகே.
உங்களுக்கு நான் எல்லாத்தையும் சுற்றி காமிக்க சார். வாங்க சார்.
குற்றாலத்திலிருந்து தோரணமலைக்கு செல்லும் வழி. குற்றாலத்திலிருந்து பழைய குற்றாலம் வழியாக கடையம் செல்ல வேண்டும். பழைய குற்றாலத்தில் இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது தோரணமலை. இந்த தோரணமலை தென்காசி மாவட்டம் கடையம் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள கடையம் பெரும்பத்து கிராமத்தில் அமைந்துள்ளது. தென்காசிக்கும் கடையம் நெடுஞ்சாலையில் இருந்து 3 கிலோமீட்டர் தூரம் மேற்கே இத்தலம் அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்கு தென்காசி, திருநெல்வேலி ஆகிய பகுதிகளில் இருந்து வரலாம். பேருந்தில் வருபவர்கள் தென்காசியில் இருந்து கடையம் வரும் வழியில் தோரணமலை விளக்கு பகுதியில் இறங்கி அங்கிருந்து மினி பஸ்ஸில் கோவிலுக்கு வரலாம். இல்லை என்றால் அந்த பகுதியில் ஆட்டோக்கள் நிற்கின்றன, அதன் மூலமாகவும் வரலாம். திருநெல்வேலியிலிருந்து வருபவர்கள் கடையம் வழியாகவும் வரலாம். அல்லது திருநெல்வேலியிலிருந்து தென்காசி வரும் பஸ்ஸில் ஏறி அங்கிருந்தும் வரலாம். அல்லது திருநெல்வேலி தென்காசி பஸ்ஸில் ஏறி இடையில் பாவூர் சத்திரம் இறங்கி அங்கிருந்து மினி பஸ்ஸில் தோரணமலை வரலாம். திருமண தடை நீக்கி குழந்தை வரம் அருளும் தோரணமலை முருகன்.
தென்காசி மாவட்டம் கடையம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ளது தோரணமலை முருகன் கோவில். உலகிலேயே முதன் முதலில் அறுவை சிகிச்சை நடந்த இடம் தோரணமலைதான். அகத்தியர் தலைமையில் தேரையர் உட்பட பல சித்தர்கள் அமர்ந்து அந்த அற்புத நிகழ்வை செய்துள்ளனர். தோரணை என்றால் கம்பீரம் என்று பொருள். சித்தர்களோடு தொடர்புடையதாகவும் சித்தர்களின் அதிர்வலைகள் நிறைந்ததாகவும் இந்த கோவில் விளங்குகிறது. தோரணமலையானது ஆதிமுனி அகத்தியரும் தேரையரும் தவமிருந்து மன்னனின் நல்வாழ்வுக்காக சித்த மூலிகை ஆராய்ச்சி செய்த தெய்வீக மலையாகும். மலையடிவாரத்தில் வல்லப விநாயகர், பாலமுருகன் சன்னதிகள் உள்ளன. இங்குதான் அகத்தியர் தனது சீடர்களுக்கு பல்வேறு பாடங்களை நடத்தினார். இதனால் இத்தலம் ஒரு பல்கலைக்கழகமாக விளங்கியது. ஒரு சமயம் காசிவர்மன் என்ற மன்னனின் தலைவலியை போக்க அகத்தியர் கபால அறுவை சிகிச்சை மேற்கொண்டார். தலைப்பகுதிக்குள் தேரை இருக்கும் இடத்தை கண்டுபிடித்த போதிலும் அதை வெளியே எடுப்பதில் சிக்கல் ஏற்பட்டது. அதை எடுக்கும் போது மன்னன் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் இக்கட்டான சூழ்நிலை உண்டானது. அப்போது உதவியாக இருந்த ராமதேவர் என்ற சீடர் ஒருவர் பாத்திரத்தில் தண்ணீர் கொண்டு வந்து அதை கையால் அலம்பிக் கொண்டே இருந்தார். தண்ணீர் அலம்பும் சத்தம் கேட்டதும் மன்னனின் மூளைப்பகுதிக்குள் இருந்த தேரை பாத்திரத்தில் விழுந்தது. இதனால் மன்னன் காசிவர்மனுக்கு கபால அறுவை சிகிச்சை சிக்கலின்றி வெற்றிகரமாக முடிந்தது. தண்ணீரை கொண்டு வந்து அலம்பி சமயோசிதமாக செயல்பட்டு தேரை வெளியேற காரணமாக இருந்த சீடர் ராமதேவரை அகத்தியர் பாராட்டினார். அது முதல் ராமதேவர் தேரையர் என அழைக்கப்பட்டார். அவரது ஜீவ சமாதி இத்தலத்தில்தான் உள்ளது. இதனால் மருத்துவ படிப்புக்கு முயற்சி செய்பவர்கள் இங்கு வந்து வழிபட்டு பயன்பெறுகிறார்கள்.
ஓகே.
இத்தகைய சிறப்பு பெற்ற இம்மலையெங்கும் மூலிகைகள், ஆங்காங்கே நீர் சுரக்கும் சுனைகள், இவற்றுக்கு மத்தியில் முருகப்பெருமான் இயற்கையாக அமைந்த குகைக்குள் கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் தோரணையோடு அருள்பாலிக்கிறார். சுமார் 800 அடி உயரம் கொண்ட தோரணமலை உச்சியில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் முருகனை தரிசிக்க 1193 படிகள் ஏற வேண்டும். பக்தர்கள் இளைப்பாறி செல்வதற்காக மலைப்பாதையில் 6 இடங்களில் மண்டபங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. முருகன் சந்நிதிக்கு அருகில் அவன் கருணை போல் வற்றாத ஊற்றெடுக்கும் தீர்த்தம் உள்ளது. அதிலிருந்து நீர் கொண்டு வந்துதான் முருகனுக்கு தினமும் அபிஷேகம் செய்யப்படுகிறது. மகனுக்கு அருகில் அன்னை இருப்பது போல் மலை மீது முருகன் சன்னதிக்கு எதிரே பத்திரகாளி அம்மன் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். மலையேறி வரும் பக்தர்கள் அன்னையை வழிபட்ட பின்னரே முருகனை தரிசிக்க வேண்டும். உற்சவ மூர்த்தியும் இங்கேதான் உள்ளது. மலையேற முடியாதவர்கள் பாலமுருகனையும் உற்சவ மூர்த்தியையும் வழிபட்டு செல்வார்கள். மலை கோவிலுக்கு செல்வதற்கு அதிகாலை 5 மணி முதலே பக்தர்கள் அனுமதிக்கப்படுவார்கள்.